உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியா. நேர்களே, இந்த பதிவில் கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனை நம்ம பார்க்குறோம். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எந்த அளவில் பலம் பலவீனம் ப்ளஸ் மைனஸை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, விரய குரு பனிரெண்டில் குரு பகவான் ஜென்ம குருவாகவும் இடையில வந்து போக போறார், உங்க ராசிக்குள்ள வந்து போவார். ஏன்னா இந்த ஆண்டு தான் மூன்று விதமான பெயர்ச்சி. குருவே உங்களுக்கு மூன்று முறை பெயர்ச்சி ஆகுது. அது வந்து நாட்டுக்கும் நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை, மனதிலே குழப்பங்கள் அப்படியெல்லாம் இருக்கும். ஏன்னா பரிகார ராசிக்குள்ளே கடகராசி உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. ஏன்னா சந்திரன் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டங்கள்லேருந்து அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. விரய குருவாக இருந்தாலும் ஆதிசார குரு உங்களுக்கு வந்து போவார். அதிசார குரு அப்படின்னும் போது அங்கே ஒரு வளர்ச்சியும் இருக்கிறது. அப்போது இங்கே என்ன முக்கியமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, கடின உழைப்பு வரலாம், அதே போல் சுபமான செலவுகள் வரலாம். எந்த மாதிரியான சு சுபமான செலவு? இந்த குரு பயிற்சி இந்த கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வீடு வாங்கலாம், காலி மனை இடங்கள் எல்லாம் வாங்கலாம், புது வண்டி வாகனம் வாங்கலாம். அப்போ இதெல்லாம் சுபமான செலவுகளாக இருக்கும். அதுக்கு தகுந்த வருமானமும் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் சில மாற்றங்கள். இதுவே விரய குரு வேற ராசிகளாக இருந்தால் முழுமையான எதையை தொட்டாலும் செலவு, எதையை தொட்டாலும் விரயம், வைத்தது காணாம போச்சுங்கனதான் வச்சேன் காணா அப்படிங்கிற நிலையில தான் மனத்தடுமாற்றத்தை தருவார். ஆனால் இந்த கடகராசிக்கு இந்த ஆண்டு சந்திர பகவானுடைய முக்கியமான கூற்றும் பார்வையும் அதனுடைய கதிர்வீச்சும் இருக்கிறதுனால, ஏன்னா இந்த முறை வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினோராம் தேதியே பயிற்சி ஆகிறார். திருக்கணிதப்படி இந்த பதினாலாம் தேதி ஆயிருக்கார்.
பிரம்மம் பனிரெண்டு பிரகாரம் பத்தொம்போதாம் தேதி குரு பகவானுடைய ஆற்றல் முழுமையாக கடகராசிக்கு கிடைக்கும். எப்பயுமே குரு இன்னைக்கு நகர்ந்துட்டார் அப்படின்னா அதனுடைய கதிர்வீச்சு தாக்கங்கள் செயல்பாடெலாம் ரெண்டு மூணு நாள் ஆகிடும். அந்த வகையில் இந்த கடகராசிக்கு விரய குருவாக பனிரெண்டில் குரு, அதே போல இடையில ஆதிசார குருவாக இந்த அதிசாரத்திலே ஒரு நன்மை காத்திருக்கிறது. ஏன்னா அதிக உழைப்பை தருகின்ற இடத்துல புது புது ஒப்பந்தங்களால் பணவரவு, அந்த பணவரவால் வண்டி வாகன இட வாங்கக்கூடிய யோகம், அதாவது தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வரைக்கும் இருக்குது. குடும்பங்களில் மட்டும் ச சற்று மனக்குழப்பங்கள், மன அமைதியின்மை, வீண் விவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடகராசி அன்பு சொந்தங்கள் அதில் கவனம் செலுத்திக்கணும். அதே நேரத்தில் கடகத்தை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம்னு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. எப்பயுமே எட்டு ஆறு இந்த பார்வையில் கடகராசிக்கு நன்மையா அப்படின்னு சொன்னால் நன்மை, ஒரு எழுபது சதவீத நன்மை இருக்கிறது. இப்போ எப்படி அப்படின்னாக்க இந்த அதிசார குரு வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஒரு புது புது அறிமுகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அறிமுகத்தால் இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்போதைக்கு உருவாகும். அப்போ கடகராசிக்காரங்க என்ன பண்ணணும்? பொறுமையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனசும் வெடுக்கறிந்து வெடு வெடுக்குன்னு பேசுவீங்க, படபட படபடன்னு பேசிடுவீங்க, டக்குன்னு முன்பின் யோசனை இல்லாமல் பேசுவீங்க. இந்த மாதிரி தன்மைகள் எல்லாம் பொதுவாகவே உங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா செலவு ஆகுது இல்லையா? செலவு அதிகமாக வர வர என்னென்னா மனசு வந்து கொஞ்சம் பதற ஆரம்பிக்கும். இது வந்து பத்து ரூபா பொருள், அது ஏழு ரூபாய்க்கே வாங்கியிருக்கலாம், நம்ம தப்பாக பண்ணிட்டோமோன்னு வாங்கின இடத்துல போய் நான் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டேன், மீதி மூணு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு போய் வம்பா விதண்டாவாதம் பண்ணுவீங்க. கடகராசி அன்பு சொந்தங்களே, இந்த மாதிரியான மனோநிலையை தருவார் விரய குரு தருவார். அதே போல் அதிசார குருவும் உங்களுக்கு இந்த வாக்குவாதங்களை மட்டும் நீங்கள் நிறுத்திக்கணும். எதிர்த்து பேசுறது, வாக்குவாதம் பண்ணுறது, ஒரு இடத்துல தர்க்கம் பண்ணக்கூடாது வச்சுக்கோங்க. அப்போ விரய குருவை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிடணும். இப்போ சுப விரயம்னாலே இடம், பொருள், இதுகெல்லாம் வண்டி வாகனங்கள், அதே போல் ஆபரணங்கள், இதெல்லாம் சுப விரயம்தான். மனதை தடுமாறச் செய்யாமல் கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது இந்த விரய குருவால். ஆனால் பார்வை நன்றாக இருக்கு.
இதில் என்ன, எட்டில் பார்வை விழுகிறது, ஆறாம் இடத்துல பார்வை விழுகிறது, நான்காம் இடத்துக்கு பார்வை இருக்கிறது. இப்போ இந்த பார்வையினால் அதிக உழைக்கு, அதாவது தொழிலில் அதிக அழுத்தம் ஏற்படும். அழுத்தத்துக்கு தகுந்த லாபம் உண்டு. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அதே போல் இந்த கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நல்ல பேச்சாளர்கள், நல்ல பேச்சாளர், அரசியல்வாதிகளாக இருந்தால் அசுர வெற்றின்னு வச்சுக்கிடலாம். சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபம் இருக்கிறது. அதே போல் சட்டம் சார்ந்த துறைகளில் இருக்கிற இராணுவம், காவல்துறை, நீதித்துறை, இதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல சுபயோகம்தான். ஏன்னா இவங்கெல்லாம் நிறைய வீடு, இடம், மனை, வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேர் வாங்கி மகிழ்வீங்க. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. அதே போல் குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் உண்டு. அதே போல் குலதெய்வங்கள் கோவிலுக்கு இன்றைக்கி போகலாம், நாளைக்கு போகலாம், இன்றைக்கி போகலான்னு தட்டி போகும். குடும்பத்துக்குள்ளே வந்து இந்த ஆன்மீக பயணங்கள் கொஞ்சம் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வண்டி வாகன தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிற ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து வாக்குவாதங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கவனம் செலுத்திக்கிடணும். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஏற்றம். ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்களில் கவனம் தேவை. வாக்குவாதங்கள் மட்டும் கூடாது, தர்க்கம் பண்ணக்கூடாது. கடகராசி அன்பு சொந்தங்கள், அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். முக்கியமாக இந்த குரு பயிற்சி மூன்று விதமான பயிற்சி நாட்டுக்கு நல்லதில்லை. அதே போல் வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். முக்கியமான ப்ளஸ், அதீத ப்ளஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எட்டாம் இடத்துல ஒரு சூட்சுமம், அந்த பார்வை அங்கே விழுகிறது. பார்வை விழுந்தாலும் மறைகிறது, அஸ்தமித்து போகிறது. அப்படி இருக்கிறதுனால ஒரு சின்ன ஜாக்பாட் இருக்கு. லாட்ரி சம்மந்தப்பட்டது, ஒப்பந்த அடிப்படையில் வெற்றி, இதெல்லாம் வருவதற்கு ஒன்று. ஏன்னா அந்த முயற்சிகளில் எத்தனையோ கூடான கூடி கடகராசி அன்பு சொந்தங்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்கிறது அப்படின்னு நாம் ஒரு வழிகாட்டுதல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நீங்கள் கவனமாக இருப்பீங்க. அதே போல் திருமணங்கள், தடைப்பட்ட காரியங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாம் அதிக செலவு பண்ணி விரயம் பண்ணுற மாதிரி இருக்கும். யார் பேச்சையும் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்பக்கூடாது. நம்மளை நாமே நம்பக்கூடாதுங்கிறது முக்கியமான விதி. அப்போ எதையும் அதான் சொல்லுவாங்கல்ல, காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா காரியங்களும் நிதானமாக யோசித்து தீர விசாரித்து செயல்பட்டால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி. விவசாயிகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த ஆண்டு வந்து அந்த மாதிரி இருக்குது. அது போக அங்கங்கே சில குழப்பங்கள், போராட்டங்கள்லாம் உண்டு. அதையெல்லாம் தாண்டி இந்த ஆண்டு குரு பகவானுடைய நன்மை தீமை என்ன அப்படின்னு கடகராசிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ கடகராசி கல்யாணமாகாத பெண் பிள்ளைகள் இருந்தால் இந்த ஆண்டு அதற்கான பேச்சுவார்த்தை உண்டு.
சில நபர்கள் பிரிந்த நபர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஆண்டு உண்டு. அப்போ குரு பகவான் ஒரு எழுபது சதவீத நன்மை செய்கின்ற இடத்துல இருக்கிறார். ப்ளஸ் மைனஸை தெரிந்து கொண்டு சில இடங்களிலே நெளிவு சுழிவாக நடந்து கொள்ள வேண்டும். விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுங்க, அதிர்ந்து பேசக்கூடிய இடத்துல அதிர்ந்து பேசுங்க. அப்படி நீங்கள் வந்து திட்டமிட்டு காய்களை நகர்த்தி சென்றால் உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையிலும் நல்ல லாபமும் மனதிலே மகிழ்ச்சியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள மட்டும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் ஒரு எழுபது சதவீத நன்மை தருவதற்கு இந்த குரு பகவான் காத்திருக்கிறார். ஏன்னா பரிகார ராசிக்குள்ளே இருக்கீங்க. ஏன்னா நன்மைகளை நம்ம அதிகமாக சொல்லணும், தீமைகளை வந்து ஒரு சொல்கிறோம், கவனமாக இருங்க குடும்பத்துக்குள்ளே. மற்றபடி எல்லா நிலையிலும் நன்மை செய்ய காத்திருக்கிறார் இந்த குரு பகவான். இதே போல் ஒரு நல்ல தகவலை திரும்ப உங்களுக்காக சூட்சும கணக்கூடு தெய்வ வாக்காக வீடியோ பதிவிடுவேன். தொடர்ந்து பாருங்கள். இனி ஒரு நல்ல தகவல் வரும் வரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.